எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான குடமிளகா கேரட் ஆம்லேட் தான் பண்ண போகிறோம். இந்த ஆம்லேட் வந்து குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடலாம். இதை எப்படி பண்ணுறேன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம செய்ய போகிற இந்த ஆம்லேட்டுக்கு 5 முட்டை எடுத்துருக்கோம். சின்னதாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், 2 கேரட் சீச்சு வச்சுருக்கோம், காரத்துக்கேற்ற 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறலாம். ஒரு பிஞ்சளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். 2 ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிறலாம். சூப்பராக இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிறணும். தோசைக்கல் வச்சுக்கிறலாம். எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லா எண்ணெயை கல்லில் தடவி விட்டுக்கலாம். அப்படியே எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம செஞ்ச குடமிளகா வெங்காயம் கேரட்டோட ஆம்லேட்டை சாப்பிட்டு பார்க்கலாம். விற்கிறதுக்கு எவ்வளோ சாப்பிட்டா வருதுன்னு பாருங்க. அப்பா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. குடமிளகா கேரட்டோட வாசனை சும்மையாக இருக்குது. நம்ம தூவின பெப்பர் தூள் அப்படியே காட்டமாக அப்படியே தொண்டையை கறிக்கிற மாதிரி உப்பு அவ்வளவு ருசியாக இருக்குது. சூப்பராக இருக்குது. குடமிளகா ஆம்லேட்டு செம்ம.